Hi, hello, good morning எல்லாருக்குமே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமி பூஜை. ஸோ எல்லாருக்குமே வரலட்சுமி பூஜை நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பாக வந்து home I mean house wife எல்லாருமே வந்து இந்த பூஜை வந்து இன்றைக்கி எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் சிறப்பாக கொண்டாடுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த பூஜை வந்து உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நல்லது. அண்டு சிம்பிளாக கூட கொண்டாடலாம். உங்கள்கிட்ட நிறையா நிறைய மேபி காசு இல்லை, ஸோ உங்கள்கிட்ட எளிமையாக அது ஒரு அட்லீஸ்ட் ஒரு பால் காசு வச்சு கூட நீங்கள் கும் கும்பிடலாம். ஸோ அவ்வளோ எளிமை, நல்லாவே கொண்டாடலாம் இதை. நான் அப்படி தான். ஆக்சுவலி எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது வழக்கமே இல்லை. ஸோ ஆனால் எனக்கு வந்து என் ஹஸ்பண்டுக்காக இதை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வருஷம் வருஷம் வந்து வரலட்சுமி பூஜை வந்து விரதம் இருந்து செஞ்சிட்ருக்கேன். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்து நான் செய்ய போகிறேன்.
அண்ட் ஈவினிங் வந்து நான் செஞ்சுட்டு உங்களுக்கு வந்து வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன் என்னோடய சேனலில். இந்த பூஜை இருக்கிறதுனால வந்து கண்டிப்பாக வீட்டில் வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். அண்டு சும்மா நம்மளோட தாலி பாக்கியமும் நல்லாயிருக்கும். அண்டு வீட்டில் வந்து நல்ல ஒரு அமைதியும் எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் இருக்கும். ஸோ இதை நான் பண்ணும்போது, ஹாய் வணக்கம், காலை வணக்கம் சுகன்யா சிஸ்டர், நலமாக இருக்கீங்களா? ம் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அண்டு இன்றைக்கி வந்து வரலட்சுமி பூஜை யா. சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை இல்லை, இனிமே தான். ஜிகே ஹாய் ஹாய் ஜிகே வணக்கம். ஃபஸ்ட் டைம் லைவுக்கு வரவங்க எல்லாருமே லை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Have a nice day. Thank you thank you. உங்கள் வீட்டிலலாம் இருக்காங்களா? இந்த பூஜை இருக்கா உங்கள் வீட்டில்? இன்றைக்கி பண்ணுறது பழக்கம் இருக்கா? Hi GK. So GK வந்து ஃபஸ்ட் டைம் லைவுக்கு வரீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நலம். Okay okay. Actually பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஆல்மோஸ்ட் எயிட் இயர்ஸ் ஆக போய், இது வந்து எயித் இயரு. எங்கள் அம்மா வீட்டில் வந்து பண்ணி பண்ணுங்க. இன்றைக்கி வந்து வரலட்சுமி பூஜை. ஸோ வரலட்சுமி பூஜை வந்து ஒய்ஃப் எல்லாருமே வந்து ஹஸ்பண்ட் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த நோன்பு வந்து இருப்பாங்க. மறந்துட்டேன். அதான் ஹஸ்பண்ட் வந்து நல்லா இருக்கணும், அவங்களோட தாலி பாக்கியம் நல்லா இருக்கணுன்றதுக்கு. அத்தாச்சி வணக்கம். அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது இல்லைம்மா. Okay okay. நலமா? நலம் நலம். நீங்கள் நலமா? இதுக்கு ஒரு ஸ்டோரியே இருக்குங்க, பெரிய ஸ்டோரியே இருக்குது. பசங்க நலமா? ம் நலம் நலம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் பக்கம் வந்து. எந்த ஊர்? நான் வந்து சென்னை. ஓ, நீங்கள் வந்து V R Muthuraman. Okay okay. Actually வந்து அத்தாச்சின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் ஒருத்தர் பேசுவார், அவருன்னு நினச்சிட்டேன். அவங்க பேர் வந்து ஜல்லிக்கட்டு நாயகன் சொல்லிட்டு வரும். ஸோ அவங்க தான் நீங்கள் நினச்சிட்டேங்க. நான் உன் கொழுந்தன். என் கொழுந்தன் வந்து என்கிட்ட நேரில் கூட பேச மாட்டான். நீங்கள் வந்து தைரியமாக இங்கே சொல்கிறீங்க. ஓகேங்க ஓகேங்க. லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாமே லைவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டே ஃபார் லேடிஸ் எல்லாருக்குமே. ஸோ லேடிஸ் வந்து கண்டிப்பாக இந்த பூஜை இன்றைக்கி எல்லார் வீட்லையும் பண்ணுவாங்க. மேபி பழக்கம் இருக்கவங்க, பழக்கம் இல்லாதவங்க கூட இந்த பூஜை வந்து இன்றைக்கி பண்ணுவாங்க.
தேடாமல் கிடைத்த தேவதையே. அதிகாலை பொழுதில் அழகான வெள்ளிக்கிழமை வணக்கத்தோடு அன்பான அக்காவுக்கு இனிய காலை வணக்கம். காலை வணக்கம். Thank you thank you brother. So வந்து ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் லைக் பட்டனுக்கும் லைக் பண்ணிக்கோங்க லைவுக்கு. அண்டு நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். ஓகே, நீங்கள் எல்லாருமே காஃபி டீலாம் குடிச்சிட்டிங்களா? ஆக்சுவலி என்னோடய அம்மா வீட்டில் வந்து இன்னும் நல்லா சிறப்பாக பண்ணுவாங்க. ஸோ அவங்க வீட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இந்த பூஜையை. அதாவது நேற்று ஈவினிங்கே வந்து அம்மனை வந்து வீட்டுக்கு வந்து வரவழைச்சிருவாங்க. ஸோ நேற்று ஈவினிங் வரவழைச்சி இன்றைக்கி ஃபுல் டே வந்து மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங் சொல்லிட்டு பூஜை போயிட்டே இருக்கும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஃபேமிலியில் எனக்கு ஒரு பாப்பா இருக்கான். ஸோ அந்த ஹஸ்பண்டு, அப்புறம் மாமியார் மாமனார்லாம் வந்து மேலே இருக்காங்க. ஸோ எனக்கு வந்து யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து நான் இனிமேல் தான் வந்து ஸ்டார்ட்டே பண்ண போகிறேன். பட் எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்துட்டேன். அத்தாச்சி என்ன பணியில் உள்ளீர்கள்? ஆக்சுவலி நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் பேங்கிங் ப்ராசஸில். ஸோ இப்போ நான் நின்றுட்டேங்க. எனக்கு வந்து ரெண்டு வயசில் ஒரு குட்டி பையன் இருக்கான். ஸோ அதனால் வந்து இப்போ தான் ஜாப் விட்டு ஒன் இயர் ஆகுது. அகெயின் வந்து தேடிட்டுருக்கேன். லோகேஷ் கனகராஜ் மார்னிங் மார்னிங் அம்மனை பார்க்கவே அம்மனை பார்க்கவே ஆனந்தமாக இருக்குது. Thank you thank you Lokesh. Lokesh வந்து ஏற்கனவே பேசுவீங்களா அந்த லோகேஷா, இல்லை புதுசாக வந்திருக்கீங்களா? என்பது அண்ணா என் என்ன? ஓ, அண்ணா வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்குறீங்களா? அவங்க வந்து ப்ராஜெக்ட் இன்ஜினியராக இருக்கார். ஸோ லைவ் பார்த்துட்ருக்க எல்லாமே பக்கத்தில் லைக் பட்டனுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எல்லாருமே இன்றைக்கி புதுசாக வந்திருக்கீங்க, கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். என்னோடய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் வீடியோஸ், அப்புறம் ஹாரர் ஸ்டோரிஸ்லாம் சொல்லுவேன். ஸோ மறக்காமல் நீங்கள் எல்லாருமே பாருங்கள். ஓ, உன் கொழுந்தன் அரசு உயர் அதிகாரி அப்படிங்களா? சூப்பர் சூப்பருங்க. ஏங்க நீங்கள் அப்பப்போ மறந்து போகிறீங்க. நான் ஆல்ரெடி பேசிரு. Okay okay Lokesh. காலையில் கண் வந்து சரியாக தெரியல. ஆக்சுவலி இன்றைக்கி வந்து இந்த பூஜை வந்து நான் மட்டும்தான் வந்து எல்லாமே ரெடி பண்ணணும். ஸோ என் குட்டி பையன் வேறு இன்றைக்கி என் கூடவே இருப்பான். என்ன நடக்க போகுதுன்னு தெரில. உங்களுக்கு உட்கொள்ளுங்கள் ஆசிரியர். ஓ, நீங்கள் டீச்சராக இருக்கீங்களா முத்துராமன்? ஓகே ஓகேங்க, சூப்பருங்க. ஸோ லாஸ்ட் இயர் வந்து லாஸ்ட் இயர் அப்போல்லாம் என் குட்டி பையன் வந்து ஒன் இயரு. ஸோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னை வந்து சாமி அலங்காரமே பண்ண விடலை.
ஸோ கலசம் வச்சு பண்ணுவேன். பண்ணவே விடலை என்ன. பட் ஒரு வழியாக பண்ணி முடிச்சிட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி two years two and half years கிட்ட ஆக போகுது. பட் இன்றைக்கும் விட மாட்டான். ஸோ கஷ்டப்பட்டு நான் செஞ்சு வச்சோன்னே ஒரே ட அப்படி தட்டி முடிச்சு விட்ருவான், கலைச்சி விட்ருவான். ஸோ என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. கஷ்டப்பட்டு இன்றைக்கி செய்ய போகிறேன். அண்ட் இன்றைக்கி சமையல் கூட எல்லாமே நான் தான் வீட்டில். வீட்டுக்கு வரவங்களுக்கும் நான் தான் சமைப்பேன். பார்ப்போம் என்ன நடக்க போதோ தெரியல. அம்மன் தான் பார்க்கணும் இன்றைக்கி எல்லாத்தையும். ஆக்சுவலி இப்போ தான் எழுந்தோமே, எழுந்து ஒரு வேலையாக ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு ஆக்சுவலி மியூட் லைவ் தான் போட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். பட் வந்து உள்ளே எல்லாருமே நீங்கள் கமெண்ட் போடுறதுனால மியூட் போட மனசில்லை. ஸோ லைவில் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இருக்கீங்களா? யார் இருக்கீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். அத்தாச்சி எனது மகன் பல்லாண்டு வாழ இறைவனிடம் வேண்டிக்கிறேன். ஓகே, thank you, தேங்க்யூங்க. ஜிகே நல்ல மனசு. Thank you G K. Actually நிறைய சாமி கும்பிடணும், நிறைய பண்ணணும்னு ஆசை. பட் ஆனால் சுச்சுவேஷன் எதுவுமே வந்து செட் ஆக மாட்டேது. ஆக்சுவலி வந்து இந்த சாமி வந்து எனக்கு ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இது ஏன் நான் எங்கள் குடும்பத்தில் யாருக்குமே பழக்கமும் கிடையாது. பட் ஆனால் என் மாமியார் கிட்டலாம் ஒன் டைம் சண்டை போட்டு, இல்லை நான் இதை பண்ணுவேன், இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் பண்ணுவேன், என் ஹஸ்பண்ட்காக நான் பண்ணுவேன், நான் அடம் பிடிச்சி நான் இதை வருஷம் வருஷம் பண்ணிகிட்ருக்கேன். அதை ஒரு வருஷம் கூட தடையாயிடக்கூடாதுன்னு சொல்லி மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டே இருப்பேன். அத்தாச்சி காலை என்ன உணவு? இன்றைக்கி ஃபுல் டே வந்து விரதம் தாங்க. ஸோ ஈவினிங் தான் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வந்து கண்டினியூ பண்ணணும். பாப்பாவுக்கு மட்டும் தோசை இருக்குது, சாம்பார் இருக்குது, அவனுக்கு கொடுத்துருவேன். ஹஸ்பண்டுக்கு இன்றைக்கி வந்து லஞ்சே செய்யலை. Because வீட்டில் வேலை ஸ்டார்ட் ஆக போகுது, அதனால் வந்து முடியல, லஞ்ச் வெளியில் வாங்கிக்கோங்கன்னு சொல்லியாச்சு. ஸோ ஈவினிங் தான் எல்லாம். ஈவினிங் வந்து சக்கரை பொங்கல், பாயாசம், வடை, சாப்பாடு, சாம்பார் எல்லாமே பண்ணி சாமிக்கு படையல் போட்டு, அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறமா வந்து எல்லாம் உட்காந்து ஒன்றா சாப்பிடுவோம். ஓகே, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அத்தாச்சி மண்தான் உரிமையுடன் ஓ மண்தான் உரிமையுடன் கொழுந்தன் என்று அழைக்கலாமே. ஐயோ, எனக்கு டக்குன்னு அதெல்லாம் வராதுங்க உடனே உடனே. ஆக்சுவலி என்னோட என் ஹஸ்பண்டோட தம்பியே வந்து எனக்கு வந்து டக்குன்னு வராது. ஸோ அவரே வந்து அவர் ஒரு ஓரமாக போயிடுவார், நான் ஒரு ஓரமாக ஒதுங்கி போயிடுவேன். ஸோ அதனால டக்கு டக்குன்னு எனக்கு வராதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வேணால் மாற்றிக்கலாம்.
எனக்கு வந்து வாங்க, போங்க அது மட்டும் தாங்க வரும். இல்லை தம்பி அந்த மாதிரி தான் வேணா வரும். டப்புன்னு உடனே வந்து வாயில் வந்து நுழையாது. கண்டிப்பாக இனிமேல் மாற்றிக்கிறேன். ஆனால் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரியலி ஹாப்பி. சரிங்க அத்தாச்சி. ஓகேங்க ஓகேங்க. நீங்கள் என்ன மதுரையா? ஜிகே டக்குன்னு வர மாட்டுதுங்க, பொறுமையாக தான் வரும். ஆமாம் ஆமாம். ஓகே ஓகேங்க. நீங்கள் என்ன ஸ்கூலுக்கு கிளம்பலையா? ஸோ இந்த பூஜை வந்து இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுத்தமாக இருக்கணும். வீடையும் சரி மனசும் சரி எல்லாமே சுத்தமாக வச்சுக்கணும். எந்த வித இதுவும் இல்லாமல் பண்ணணும். Because அந்த தேங்காய் வந்து கலசத்தில் வைக்கிறாங்க இல்லையா, ஸோ அது எல்லாமே வந்து நீங்கள் அதுக்கப்புறமா ஒரு எப்பயுமே வந்து அந்த கலசம் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு ஒன்று மூணு நாளில் வந்து ஓ அதை பிரிப்பாங்க. அந்த அதாவது அந்த அலங்காரம் பண்ணதை வந்து பிரிப்பாங்க. இல்லைனா வந்து ஒன் டேயில் பிரிப்பாங்க. ஸோ அந்த பிரிச்சுட்டு அந்த தேங்காய் வந்து எடுத்து ஸ்வீட் தான் பண்ணணும். ஸோ அந்த தேங்காய் உடைக்கிறப்ப வந்து நீங்கள் என்ன வேண்டியிருக்கீங்களோ அந்த வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி அந்த தேங்காய் வந்து உடையும். ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லதாகவே இருக்கணும் தேங்காய்க்குள்ளே. ஸோ அதனால் வந்து எப்போவுமே தேங்காய்லாம் வாங்குறப்ப வந்து காசுக்கெல்லாம் பார்க்காம வந்து நல்ல தேங்காய் வாங்கி சாமிக்கு வந்து படைக்கணும். ஸோ அதில் தான் வந்து நம்மளோட நல்ல நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் பார்த்து பண்ணுங்க பூஜைலாம் பண்ணுறவங்க. ஸோ நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, எங்கள் வீட்டில் வந்து தீபாவளிக்கு வந்து அம்மா வந்து நோன்பு இருப்பாங்க. ஸோ நோன்பு இருக்கும்போது வந்து அதிரசம் சுடுவாங்க, ஓகேவா? ஸோ அந்த அதிரசத்துக்கு வந்து பாகு எடுக்கணுன்றது பெரிய விஷயம். ஸோ அதில் வந்து கொஞ்சம் நம்ம வந்து தப்பு பண்ணாலுமே வந்து அந்த அதிரசம் வந்து கருகிடும், ஓகேவா? ஸோ அப்படி தான் என்னாச்சு, சின்ன வயசில் என்னோடய அக்கா வந்து என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் அக்கா தான் வந்து வீட்டுக்கு பெரிய பொண்ணு, நான் வந்து சின்ன பொண்ணு. என் அக்கா வந்து அவ்வளோவா பூஜையில் வந்து அந்த அளவுக்கு இன்வால்மெண்ட் கிடையாது. பட் நான் வந்து ரொம்ப சாமி அடிக்ட்டு. என்ன ஆச்சுன்னா, என் அக்கா வந்து அம்மா சொல்லி ஆக்சுவலி அந்த பூஜை இருக்கும்போது, அந்த நோன்பு இருக்கும்போது வந்து ஒன் டைம் வெளியில் போயிட்டு வந்தால் கூட குளிச்சுட்டு குளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளே வரணும். ஸோ அதனால் வந்து இப்போ கடை தெருவுக்குலாம் போனாங்கன்னா மறுபடியும் வந்து குளிக்கிறோம், மறுபடியும் பூஜையில் இருக்கணும். ஸோ அன்றைக்கி என்ன ஆச்சுன்னா, எங்கள் அம்மா வந்து வீட்டுக்கு பெரிய பொண்ணாச்சுன்னு சொல்லிட்டு, நீ வந்து நீ தான் இன்றைக்கி வந்து விரதம் இருக்கணும், ஸோ நீ வந்து சுத்தமாக இருக்கணும்னு சொல்லிட்டாங்க எங்கள் அம்மா. ஆனால் எங்கள் அக்கா என்ன பண்ணிட்டா, காலையில் வந்து ப்ரெஷ் பண்ணாமல் ஒரு ரஸ்க் எடுத்து சாப்பிட்டா. அவ்வளோதாங்க, அன்றைக்கி முடிஞ்சது சோலி. நான் வந்து பர்ஃபெக்டாக இருப்பேன். எங்கள் அம்மாவுக்கு வந்து என் நான் சின்ன பொண்ணுன்றதுனால ஓகே நீ இருக்க வேணாம் அக்கா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அன்றைக்கின்னு பார்த்து பாகு எடுக்கும்போது பாகு வந்து பார்த்திங்கன்னா கருகிடுச்சு, அதிரசமும் வரல, எல்லாமே வந்து சொதப்பிடுச்சு. ஆனால் எங்கள் அக்காவுக்கு அன்றைக்கி போட்ட பூஜை இருக்குது எங்கள் அம்மா இன்ன வரைக்கும் என்னால் மறக்க முடியல. சரியான அடி அன்றைக்கி எங்கள் அக்காவுக்கு. இனிமேல் வந்து பூஜை இருக்கும்போது தேவையில்லாத வாயில் போடுவியா போடுவியான்ட்டு எங்கள் அக்காவை போட்டாங்க அன்றைக்கி.
மறக்கவே முடியாது அந்த இன்சிடெண்ட்டை. அது எனக்கு தெரிஞ்சு எப்போன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நான் சிக்ஸ்த்து படிக்கும்போது இருக்கும். எங்கள் அக்கா என்னோட ஒரு ஃபோர் இயர்ஸ் பெரிய பொண்ணு. ஸோ அதனால தான் வந்து காலை பத்து மணி பணி நிறைவு நேரம், மாலை ஐந்து மணி. ஓகே ஓகேங்க. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி பூஜைலாம் இருக்கும்போது ரொம்ப சுத்தமாக இருங்க. மனசளவில் கூட எந்த விதமான எதையுமே யோசிச்சிடாம சாமி மேலே மட்டும் நம்பிக்கையை வச்சு என்ன வேண்டுறீங்களோ அதை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதனால் அதை பற்றி மட்டும் யோசிங்க. ஆக்சுவலி நான் வந்து லாஸ்ட் இயர் வந்து என்ன யோசிச்சேன்னா, எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தாம்பூலம்லாம் கொடுப்பாங்கள்ல எல்லாருக்கும், வரவங்களுக்கு வீட்டுக்கு வரவங்களுக்கு வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு தாம்பூலம் கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து மஞ்சள் கயிறு, அப்புறமா வளையல், தேங்காய் எல்லாமே வச்சு கொடுப்பாங்க. ஸோ நான் லாஸ்ட் இயர் என்ன வேணுனேன்னா, எனக்கு வந்து எப்பயுமே வந்து முதல் வேண்டுறது வந்து என் ஹஸ்பண்டும் என் குழந்தையும் நல்லா இருக்கணுன்ட்டு. செகண்ட் என்ன வேணுன்னா, நெக்ஸ்ட் இயர் வந்து நான் இப்போ தான் வந்து ஆக்சுவலி இத்தனை ஏழு எட்டு இது எட்டாவது வருஷம், ஏழு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா சாமி படம் வச்சு தான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். அண்ட் இந்த போன வருஷம் தான் பார்த்திங்கன்னா கலசம் வச்சு சாமியை கும்பிட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நான் என்ன வேணும்னா, போன வருஷம் இப்போ தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் கலசம் வச்சு. ஸோ அது வந்து என்றைக்குமே தடை ஆகிடக்கூடாது. அண்டு நெக்ஸ்ட் இயர்லேருந்து இந்த இந்த ஐ மீன் இப்போது இருக்க இதை விட அடுத்த வருஷம் வரவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய கொடுத்து அனுப்பணும், அவங்களுக்கு தாம்பூலத்தில் வந்து நிறைய கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டேன். பட் ஆனால் தெரியல, கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு. ஆனால் வந்து இந்த வாட்டியும் வந்து என் கையிலேருந்து வாங்கி கொடுக்க முடியல. ஸோ ஹஸ்பண்ட் கையை எதிர்பார்க்குற மாதிரி சுச்சுவேஷன் கடவுள் வச்சுட்டாரு. பட் அதனால் வந்து ஆனால் வந்து நாங்கள் எல்லாமே வாங்கிட்டோம் கொடுக்கறதுக்கு. பட் இன்னும் கொஞ்சம் நிறைய கொடுக்கணும் மனசு இருக்குது. பட் ஆனால் இல்லை, ஸோ சோர்ஸ் இல்லை. ஸோ கண்டிப்பாக இதுக்காகவே வந்து கடவுள்கிட்ட வந்து ஆக்சுவலி நான் வந்து இப்போ ஜாப் சர்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்காக வந்து சீக்கிரமாக எனக்கு ஒரு ஜாப் கடவுள் கொடுக்கணும். நெக்ஸ்ட் இயர் பண்ணும்போது இன்னும் நல்லா பிரம்மாண்டமாக வந்து எல்லாருக்கும் நல்லா நிறைய வாங்கி கொடுக்கணும்னு ஆசை. ஸோ வாங்கி கொடுக்கணும் இன்னும் நிறைய. ஆக்சுவலி இந்த வாட்டி பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பொருள் தான் வந்து வாங்கி வச்சுருக்கேன் வீட்டுக்கு வரவங்களுக்கு கொடுக்குறதுக்கு. அண்டு ஃபுட்டு ரெடி பண்ணிவிடுவேன். ஸோ இன்னும் நெக்ஸ்ட் இயர் வந்து இன்னும் நல்லா கொடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஸோ கண்டிப்பாக பண்ணணும், பண்ணிவிடுவேன் நம்புகிறேன். ஓகே, லைவ் பார்த்துட்ருக்க எல்லாமே லைவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நான் வந்து இங்கே வந்து ஜஸ்ட் வரலட்சுமி விரதம் இன்னைக்கு. ஸோ அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். லைவ் பார்த்துட்ருக்கவங்க உள்ள கமெண்ட்டை போடுங்க. அண்டு விஆர் முத்துராமன் இருக்கீங்களா, போயிட்டீங்களா? மீதி இருக்கவங்களும் கமெண்ட் பண்ணலாமே. G K great, thank you G K. எங்கேருந்து பேசுகிறீங்க, எந்த ஊர்?
அத்தாச்சி நோ முத்துராமன். ஓ, ஒன்லி கொழுந்தன். ஓகேங்க ஓகேங்க. வீட்டில் இருக்கேன் சிஸ்டர். வீட்டில் இருக்கீங்கன்னு எனக்கும் தெரியும் பிரதர். ஸோ எந்த ஊருன்னு கேட்டேன். ஆக்சுவலி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் வந்து எல்லார் வீட்டுக்கும் வருவாங்க கண்டிப்பாக ஈவினிங்கு. ஈவினிங் மட்டும் இல்லைங்க, நேற்று நை ஈவினிங்லேருந்தே அவங்க எல்லார் வீட்டுக்குள்ளேயும் வந்து உட்காந்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து இன்றைக்கி வந்து செக் பண்ணுவாங்க, நீங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு அவங்கள வந்து மனமுருகி கும்பிடுறீங்க. ஸோ வந்து ரொம்ப வந்து கிராண்டாக பண்ணால் தான் வந்து லக்ஷ்மி அங்கே இருப்பாங்கன்னு கிடையாது. உங்களால் முடிஞ்ச ஒரு விளக்கேற்றி ஒரே ஒரு சக்கரை பொங்கல் வச்சா கூட அந்த இடத்துல வந்து லக்ஷ்மி கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ வந்து முடிஞ்சதை பண்ணுங்க இன்னைக்கு, ஓகேங்களா? கொழுந்தன் என்று ஐயோ வரமாட்டுதுங்களே. ஏங்க ஏன் என் அக்கா ஹஸ்பண்டே வந்து இன்னி வரைக்கும் அக்காக்கே வந்து மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சுங்க. ஸோ அவரே ஒரு வாட்டி கூட மாமான்னு வந்து கூப்பிட்டதில்ல. அவரும் கேட்டு கேட்டு பார்த்துட்டாரு, வரமாட்டுது. ஸோ கண்டிப்பாக வரும் ஒன் டே. காஞ்சிபுரம். ஓகே ஓகேங்க. Okay G K, okay okay. So என்ன சொல்லிட்டு இருந்தேன், என்ன சொன்னதே மறந்துட்டேன் நடுவில். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எனக்கு வந்து நேற்று நைட்லேருந்து ஒரே சரியான தடை. ஸோ ஐயோ கடவுளே, நைட்டு தூங்குறப்ப வேண்டிகிட்டே படுத்தேன், ஆண்டவா இன்னைக்கு ஒரு நாளை வந்து கடந்துடணும், எப்படியாச்சும் இன்றைக்கி நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன ஆனாலும் ஓகே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே இருந்தேன். ஸோ என்னென்னமோ நமக்கு வந்து தடைகள் மேலே தடைகள் வந்துகிட்டே இருக்குது. பட் ஆனால் ஒரு வழியாக கடவுள் வந்து இந்த டேவை வந்து பாஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடணும். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. சப்போஸ் வந்து இந்த வீக் பண்ண முடியாதவங்க வந்து நெக்ஸ்ட்டு ஃப்ரைடே பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து அப்படி இருக்கக்கூடாது, இன்றைக்கே பண்ணிடணுன்ற ஒரு நம்பிக்கையில் இருந்தேன். ஸோ அதே மாதிரி கடவுள் வந்து பண்ணிட்டாங்க. நீங்கள் எல்லாமே பாசிட்டிவாக நினைக்கிறீங்க. ம் ஆமாங்க. நான் ஆக்சுவலி எப்பயுமே வந்து லைஃப்பில் ஸ்டார்டிங்லேருந்தே பாசிட்டிவாக மட்டும்தான் போகணுன்னு நினைப்பேன். அப்படியே நெகட்டிவாக நினச்சாலும், நெகட்டிவாக எனக்கு நடந்தாலுமே அதை வந்து அந்த நெகட்டிவ் பார்ட்டை அப்படியே தூக்கி போட்டுட்டு அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கணுன்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். அதே மாதிரி அழவே மாட்டேன். ரொம்ப லைஃப்பில் வந்து அழணும்னு என்னைக்காவது ரொம்ப ரொம்ப சுச்சுவேஷன் வந்தால் மட்டும்தான் அழுவேன். தேவையில்லாத அழுகிறதே கிடையாது வாழ்க்கையில். எல்லாத்தையும் வந்து அப்படி சீ போன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறது, அதான் என் கேரக்டரு.
உன் கொழுந்தன் சேனல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அத்தாச்சி. ஓகே ஓகே, சேனல் வச்சுருக்கீங்களா? நீங்கள் க நீங்கள் எனக்கு ஒரே கமெண்ட் மட்டும் போட்டுருங்க. ஏன்னா வந்து இங்கே லைவ் முடிச்சதுக்கப்புறம் சர்ச் பண்ணால் வர மாட்டேது. ஸோ அதனால் கமெண்ட் மட்டும் எனக்கு போட்டு விட்டுருங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக சப்போர்ட் தானே பண்ணிட்டா போச்சு. ஸோ ஆக்சுவலி நான் வந்து என் குட்டி பையனுக்கும் அதான் சொல்லுவேன். அவன் வந்து பார்த்திங்கன்னா பொசுக்கு பொசுக்குன்னு அழுதுருவான் எல்லாத்துக்கும். ஆக்சுவலி எப்படின்னா என் மாமியார் வந்து எல்லாத்துக்கும் அழுதுருவாங்க. ஒன்று சொன்னால் போதும் அழுதுருவாங்க. அதேமாதிரி என் அக்கா அழுதுருவா, என் அக்கா பொண்ணு அழுதுருவா. அதே மாதிரி அதனால் வந்து என் பையனும் வந்து இப்போ எல்லாத்துக்கும் அழுகுறான். ஸோ அதனால் அவன்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், கண்ணீரை தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணாதடா, லைஃப்பில் நிறைய இருக்குது இன்னும், அழுவாதடா அழுவாதடான்னு சொல்லி சொல்லி பார்க்குறேன் என் குட்டி பையன்கிட்ட. ஸோ வந்து அவன் கேட்க மாட்றான். பட் ரெண்டு வயசுன்றதுனால அவனுக்கு தெரியல. ஸோ வளர வளர சொல்லி புரிய வச்சிடணும்னு நினைக்கிறேன். ஸோ லைஃப்பில் வந்து எதுக்குமே அழுவாதீங்க, எல்லாமே வந்து நெ பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான். ஸோ அழட்டுமா? யார் யார் அழணும்? அழுகட்டும் சொல்கிறீங்களா? யார் அழ சொல்கிறீங்க? ஸோ அதனால் வந்து அழுவாதீங்க, எதுக்குமே அழுவ தேவையில்ல. என் அக்கா பொண்ணெல்லாம் வந்து எனக்கு சிரிப்பாக வரும். நான் கேட்பேன், இப்போ தான் அவளுக்கு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகுது. கேட்பேன், ஏன்டி இதுக்கே இப்படி அழுவுறியே, ஏதாவது ஒன்று சொல்லக்கூடாது, இப்படி தொட்டதுக்கெலாம் அழுவுறியே, நாளைக்கு மேரேஜ் ஆகி வீட்டுக்கு போனதும் மாமியார் வந்து ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அப்போ என்னடி பண்ணுவ, தொட்டதுக்கெலாம் அழுவக்கூடாதுமா அப்படின்னு சொன்னால் கூட அவளுக்கு வந்து அதை சொல்லிட்டேன்னு கூட அழுதுன்னு உட்காந்து. ஸோ அதனால் அழுகிறதே வேஸ்ட்டுன்னு தான் நான் நினைப்பேன் என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு ரூபாய்க்கு யூஸ் கிடையாது அழுவுறதுனால. ஸோ அழுவதுக்கு பதிலாக வேறு ஏதாவது பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் நிம்மதியாக. க்ரையிங் பண்ணணும் க பாரம் தூரமாக போகும். ஓ, அழுவுனா அழுதாதான் பாரம் போகுன்றீங்களா? ஏன் அழுகுற மாதிரி சுச்சுவேஷன் நம்ம வச்சுக்கணும்? அழவே வேணாம், சந்தோஷமாக இருங்க எல்லாருமே. அத்தாச்சி உன் கொழுந்தனின் தோட்டத்தை பார். ஸோ ஸோ கண்டிப்பாக பார்க்குறேன். நீங்கள் வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் போடுங்க. என்னோடய ஷார்ட் வீடியோவில் ஏதாவது ஒரு கமெண்ட்டை போடுங்க. ஸோ கண்டிப்பாக நான் போயிட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு உங்கள் சேனலை கண்டிப்பாக ஆக்சுவலி முந்தா நேற்று ஒருத்தரோட லைவில் உங்கள் பேரை பார்த்தேன். ஸோ அங்கே வந்து அத்தாச்சி அத்தாச்சி அப்படின்னு இருந்துச்சா. ஸோ வந்து என்கிட்ட வந்து ஒரு ஒருத்தர் வந்து பேசுவார் மதுரை.
Hi hi. Actually இவ்வளோ நேரம் நெட் வந்து சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இவ்வளோ நேரமும் வந்து இப்போ தான் வந்து ஒர்க் ஆச்சு ஒழுங்கா. இருக்கீங்களா? யார் லைவ்ல இருக்கிறது? ஜிகே எனிவே எப்படி சொன்னாலும் அவுட் பண்ணுறீங்க. G K anyway keep it up joyful. நான் நல்லவர்கள். ஓகேங்க ஓகேங்க, நல்லவங்க தான் நம்புகிறேன் எல்லாரையுமே. உன் கொழுந்தன் நான் உனது ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணியிருக்கேன். Okay okay. Jessica hi sister. Very where is my gift done. G K my gift done. Okay, உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களாம். இந்த ஜிகே பார்த்துட்டேங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இன்னும் யாரெல்லாம் இருக்கீங்க லைவ்ல? ஸோ இப்போ இருக்கீங்களா? இருக்கீங்களா எல்லாருமே? கமெண்ட் பண்ணுங்கள் யார் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, ஆக்சுவலி இவ்வளோ நேரம் லைவ்ல சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே thank you. நான் வந்து இப்போ ஆஃப் பண்ணிக்க போகிறேன். ஸோ because எனக்கு ஃபுல் டே வந்து வேலை இருக்குது வீட்டில். வரலட்சுமி நோன்பு வேலை அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் அந்த வேலையை பார்க்க நான் கிளம்புறேன். அகெயின் லைவ் போடும்போது வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் எல்லாருக்குமே thank you. So எல்லாமே வந்து எப்போவுமே வந்து பாசிட்டிவாக இருங்க. அண்ட் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஓகேவா? எல்லாருக்குமே tata, bye bye. G K bye, Jessica bye, அப்புறம் முத்துராமன் பாய் பாய். ஸோ அதுக்கப்புறம் யார் வந்தாங்க இன்னைக்கு? லோகேஷ், லோகேஷ் பாய் பாய் லோகேஷ். ஓகேங்க, எல்லாருக்குமே ஒரு டாட்டா பாய் பாய். ஸோ நான் போயிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்கள் எல்லாருமே உங்களோட அன்றாட வேலைகளை பாருங்கள். எல்லாருக்குமே டாட்டா பாய் பாய்.